வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூதூர் பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர்கள் இரண்டாவது நாளாக பணி பகிஷ்கரிப்பு. மொட்டு கட்சியின் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பஸ்ஸில் திடீர் அழைப்பு. அரசியல் எதிர்காலம் குறித்து முடிவெடுக்க உள்ள சரத் பொன்சேகா. கட்டுநாயக்கவிற்கு வருகிறது சிங்கப்பூரின் உயர்மட்ட குழு டிரானலஸ் தெரிவிப்பு. சீரற்ற காலநிலை முத்துப்பந்திய தீவின் கரையோர பகுதிகள் கடும் பாதிப்பு. நாளை முதல் நாட்டில் வானிலை மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஓயல் பரீட்சை பெறுபேறு செப்டம்பரில் வெளியீடு, பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவிப்பு. முன்னாள் ராணுவ உத்தியோகத்தர் கடத்தி கொலை வெளியான முக்கிய காரணம்.
சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும், சேவை பெருமான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூதூர் பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர்கள் இன்று இரண்டாவது நாளாக சுகயீன விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இதனால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள நாற்பத்தி இரண்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுடைய நாளாந்த செயற்பாடுகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம சேவகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் இரண்டு நாட்கள் சுகஜீன விடுமுறை போராட்டத்தில் ஈடுபடவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
Sri lanka விமான நிலையம் மற்றும் குடிவரவு அமைப்புகள் குறித்த விரிவான ஆய்வை மேற்கொள்வதற்காக ஐந்து பேர் கொண்ட குழுவை இலங்கைக்கு அனுப்புவதற்கு சிங்கப்பூர் அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் குடிவரவு சேவைகள் வளர்ச்சியடைய வேண்டியதன் அவசியத்தை வெளிப்படுத்திய அமைச்சர், சிங்கப்பூரின் தரத்திற்கு ஏற்றவாறு ஸ்ரீலங்கா விமான நிலையம் மற்றும் குடிவரவு அமைப்புகளை மேம்படுத்துவதற்கான பரிந்துரைகளை மதிப்பீடு செய்து வழங்குமாறு சிங்கப்பூர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி மே இருபத்தி ஏழாம் தேதி இலங்கைக்கு ஒரு குழுவை அனுப்ப சிங்கப்பூர் அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த நிலையில் குழுவானது எமது அமைப்புகளை மதிப்பீடு செய்து விரிவான அறிக்கை எமக்கு சமர்ப்பிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு தனது அரசியல் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்க உள்ளதாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
தற்போது தனது அரசியல் கட்சியானது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஆழமான பிளவில் சிக்கியுள்ள பொன்சேகா பதவிகளை மனதில் கொண்டு எந்த முடிவையும் எடுக்கப் போவதில்லை என்று செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது அமைச்சராகவோ இருப்பதில் எனக்கு விருப்பமில்லை எனவும் நாடும் மக்களும் தான் முக்கியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டில் நடைபெற்ற மே தின கூட்டங்கள் பண விரயம் என பொன்சேகா விமர்சித்துள்ளார். பேரணிகளுக்கு பெரும்பாலான மக்கள் வாடகை பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri lanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அமைப்பாளர்களும் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ இது தொடர்பான அழைப்பை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் முற்பகல் பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் நெழுமாவத்தையில் உள்ள கட்சியின் தலைமையகத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் நோக்கம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்படவுள்ளது. ஜனாதிபதிக்கும் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை ஐந்து வருடங்களின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கலந்துரையாடலுக்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு வந்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற இது தொடர்பான கலந்துரையாடலில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சர் சுரேஷ் ராகவன், பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இலங்கை பூராகவும் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது சித்த மருத்துவ மாணவர்கள் உள்ளக பயிற்சிக்காக காத்திருக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக உள்ளக பயிற்சிக்கு எதிர்பார்க்கும் சித்த மருத்துவ மாணவ குழுவின் யாழ் பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் பிரவீன் தெரிவித்துள்ளார்.
யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஆயுர்வேத திணைக்களத்தின் குளறுபடியான சில நடவடிக்கைகள் மூலம் நாம் பாதிக்கப்பட்டுள்ளோம். இதனால் நமது உள்ளக பயிற்சி தடைப்பட்டுள்ளது. அவர்களுடன் எங்களுடைய பிரச்சினை தொடர்பில் பேசியிருந்த போதிலும் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு அறுபது பேருக்கு மாத்திரம் அனுமதி வழங்கியிருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். உள்ளக பயிற்சி என்பது அனைத்து மாணவர்களுக்குமான உரிமையாகும். எவ்வாறு அறுபது மாணவர்களுக்கு மாத்திரம் இந்த அனுமதியினை பல்கலைக்கழக மானியம் ஆணைக்குழு வழங்க முடியும்? அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீடு காரணமாகவே இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள போதிலும் இது அரசாங்கத்தின் தவறே தவிர மாணவர்களுடைய தவறல்ல. இதற்கான காரணம் ஆயுர்வேத திணைக்களம் உள்ளிட்ட ஏனைய திணைக்களங்கள். இவர்களுடைய இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் நமது கற்கை நெறியை பூரணமாக நிறைவு செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றோம். தற்பொழுது முப்பது வயதினை எட்டியிருக்கின்ற போதிலும் நீண்ட காலமாக உள்ளக பயிற்சியினை முடிக்காததனால் எமது கற்கை பூரணப்படுத்தப்படவில்லை. உள்ளக பயிற்சி நிறைவு செய்யப்பட்டால் மாத்திரமே ஆயுர்வேத சங்கத்தில் எங்களை ஒரு வைத்தியராக பதிவு செய்ய முடியும் என்றும் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் பிரகாரம் சித் யாழ்ப்பாண சித்த மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு எமது கற்கை நெறிக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலாம் மாதமும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதமும் எங்களோட கற்கை நெறிய கைதடியில் அமைந்துள்ள சித்த மருத்துவ பீடத்தில் ஆரம்பித்திருந்தோம். அதே நேரம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏழாம் மாதம் ஜூலை முதலாம் திகதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் திகதியும் எங்களுடைய ஐந்து வருட கற்கை நெறிகள் சுமார் ஐந்தரை வருடங்களின் பின்னர் நிறைவு பெற்றதுடன் எங்களுடைய கற்கை நெறியானது கட்டாய ஒரு வருட உள்ளக ப மருத்துவ பயிற்சியையும் உள்ளடக்கியதாக இருக்கிறபடியால் எங்களுடைய ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அணி மாணவர்கள் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாக எங்களுடைய உள்ளக பயிற்சிக்காக காத்திருக்கின்ற அதே நேரம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏ லெவல் எடுத்த மாணவர்கள் அண்மித்த ஒரு வருட காலமாக எங்களுடைய உள்ளக பயிற்சிக்காக காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏ லெவல் எடுத்த மாணவர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி ஆரம்பித்திருந்த அந்த உள்ளக பயிற்சியில் அவர்களை பூரணமாக உள்வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்த போதிலும் கூட நிர்வாக தவறுகள் மற்றும் ஆயுர்வேத திணைக்களத்தினுடைய மறுதளிப்புகள் அந்த இருபத்தைந்து மாணவர்களையும் பூரணமாக உள்வாங்கப்படாமையானது பாரிய ஒரு நெருக்கடியை சந்தித்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் இந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் எங்களுடைய கற்கை ஆரம்பிக்கப்பட்ட அந்த வேளையில் ஐந்து வருட கற்கை நெறியும் ஆறாவது வருட உள்ளக பயிற்சி இன்டர்ன்ஷிப் என்று சொல்லக்கூடிய அந்த உள்ளக பயிற்சியும் வெறுமனே எல்லா மாணவர்களுக்கும் உரித்துடையதாக ஒரு உரிமை, ஒரு முதலாம் வருட மாணவன் இரண்டாவது வருடத்திற்கு எவ்வாறாக செல்லக்கூடிய ஒரு உரிமை இருக்கிறதோ அதே போன்றுதான் இறுதி வருடத்தை பூர்த்தி செய்த அனைத்து சுதேச மருத்துவ பட்டதாரிகளும் ஆறாவது வருட உள்ளக பயிற்சியை உள்ளக பயிற்சிக்கு செல்ல வேண்டிய ஒரு அனை அனைத்து மாணவர்களும் உரிமையுடையவர்களாக இருக்கிறார்கள். யாழ்ப்பாண பல்கலை
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அளவில் வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
பரீட்சைகள் நிறைவடைந்த பின்னர் விடைத்தாள்களை மதிப்பிடும் பணி இரண்டு கட்டங்களின் கீழ் மேற்கொள்ளப்படும் என்றும் அதற்காக சுமார் முப்பத்தி ஐயாயிரம் பரீட்சகர்கள் தேவைப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு மத்திய நிலையங்களில் நேற்று ஆரம்பமானது. இம்முறை பரீட்சையில் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு பாடசாலை பரீட்சார்த்திகளும் அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒரு தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் இதில் அடங்குகின்றனர். இதனிடையே பரீட்சை கால பகுதிக்குள் ஏதேனும் அனர்த்த நிலைமைகள் ஏற்படுமாயின் அதற்கு முகம் கொடுப்பதற்காக அனைத்து பிரிவினரும் தயார் நிலையில் உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார்.
சிலாபம் முத்துப்பந்திய தீவின் கரையோர பகுதி கடுமையான கடலரிப்புக்கு உள்ளாகியுள்ளது.
சில நாட்களாக கடலில் ஏற்பட்டுள்ள சீற்றம் காரணமாகவே நேற்று முன்தினம் முதல் குறித்த தீவு பகுதியின் கடல் இவ்வாறு கடுமையாக அரிக்க தொடங்கியுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கரையோர அரிப்பை குறைக்க அங்கு அமைக்கப்பட்டு மிகப்பெரிய மணல் தடுப்பு உடைந்துள்ளதுடன் கரையோர பகுதிகள் சில மீட்டர் தூரம் வரை கடுமையாக சேதமடைந்துள்ளன. கடலோர பகுதிக்கு இணையான முத்துப்பந்தி தீவில் உள்ள சிறிய வீதியொன்றும் கடலரிப்பால் சேதமடைய தொடங்கியுள்ளது என்று மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் முத்துப்பந்திய தீவின் வடக்கு பகுதியில் கடலரிப்பு ஏற்பட்டு ஆங்காங்கே பெரும் பாறைகள் படிந்துள்ளதால் கரையோர பகுதி தற்போது பாதுகாப்பாக மாறியுள்ளது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மேல்நிலை அதிகாரி ஒருவரை வைத்தியசாலையில் கடமை நேரத்தில் வைத்து தாக்கிய குற்றச்சாட்டில் அதே வைத்தியசாலையில் கடமையாற்றும் தாதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றும் ஆண் தாதியொருவர் தனக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு ஆகியன கிடைக்கவில்லை என்று சம்பந்தப்பட்ட மேல்நிலை அதிகாரியை வினவியதுடன் திடீரென அவர் மீது தாக்குதலும் நடத்தியுள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட மேல்நிலை அதிகாரி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றிருந்த நிலையில் போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து சம்பந்தப்பட்ட தாதியை கைது செய்துள்ளனர்.
வவுனியா புளியங்குளம் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் வைத்து நேற்றைய தினம் இரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரை பரிசோதனை செய்ததில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து கிலோ நூற்றி இருபத்தி நான்கு கிராம் உடைய கஞ்சா போதைப் பொருளை மீட்டுள்ளனர்.
வவுனியா சேக்கட்டிப்பிளவு பகுதியைச் சேர்ந்து இருபத்தாறு வயதுடைய இளைஞரை மேற்படி கைது செய்யப்பட்ட நபராவார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்ட நபரை வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விசேட அதிரடிப்படையின் புளியங்குளம் பிரிவு பொறுப்பதிகாரி விசேட அதிரடிப்படையின் போலீஸ் பரிசோதகர் என் எம் எம் ஆர் சியாவுல் கக் அவர்களின் தலைமையிலேயே இந்த நடவடிக்கை இடம்பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் அடுத்த சில நாட்களில் மழை நிலைமையில் அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
துபாயில் தலைமறைவாகியிருந்த போதைப்பொருள் வர்த்தகரும் பாதாள உலக குழு உறுப்பினருமான மன்னர் ரமேஷ் எனப்படும் முதியன் சலாகி ரமேஷ் பிரிய ஜனக இன்று அதிகாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
அண்மையில் சார்ஜாவிலிருந்து துபாய் நோக்கி மகிழுந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது மன்னர் ராமேஸ் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து குறித்த சந்தேக நபரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழுவொன்று அண்மையில் துபாய் நோக்கி பயணமானது. குறித்த சந்தேக நபருக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் பத்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புபட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
களுத்துறையில் முன்னாள் ராணுவ உத்தியோகத்தர் ஒருவர் கடத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தேபுவன போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தெபுவனு கெமுவ பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தொரு வயதான முன்னாள் ராணுவ சார்ஜென்ட் ஒருவரை இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இரண்டு பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி எட்டு லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக உயிரிழந்த ராணுவ உத்தியோகத்தர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கொலையுடன் தொடர்புடைய ஒரு சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் மோசடியில் சிக்கியதாக கூறப்படும் இரண்டு பேரும் மற்றும் ஒருவரும் இணைந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது.
பச்சை கிழங்குகளில் அதிக நச்சுத்தன்மை உள்ளதால் அவற்றை வாங்குவதை தவிர்க்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பச்சை உருளைக்கிழங்கு குழந்தைகளுக்கு நல்லது என்று நினைத்து தாய்மார்கள் பச்சை கிழங்குகளை தேடி பார்த்து வாங்குகின்றார்கள் என்பது தவறான கருத்து என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மேலும் விளக்கமளித்து பொது சுகாதார பரிசோதகர் சந்துஜன் ரத்நாயக்க, உருளைக்கிழங்கு முளைப்பதற்கு தயாராக இருப்பதாலோ அல்லது மண்ணில் இருப்பதாலோ அல்லது சேமிப்பின் போது சூரிய ஒளி படுவதாலோ ஏற்படும் ரசாயன மாற்றத்தினால் உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுவதாக அவர் தெரிவித்தார். உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுவதற்கு முக்கிய காரணம் உருளைக்கிழங்கை சேதப்படுத்தும் பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கு எதிராக ஷோலனைன் மற்றும் சகோனைன் எனப்படும் இயற்கை ரசாயனங்களால் கிளைகோல் கலாய்ட்டுகளின் உற்பத்தி அதிகரிப்பாகும். இந்த பச்சை உருளைக்கிழங்கு மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. கடை உரிமையாளர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். கடை உரிமையாளர்கள் பத்து கிலோ உருளைக்கிழங்கை ஒரு பையாக வாங்குகின்றார்கள். அவர்களால் அந்த பைகளிலிருந்து அதனை தெரிவு செய்து எடுக்க முடியாது. மக்கள் ஒரு பை உருளைக்கிழங்கை வாங்கும் போது அதன் அளவு சுமார் எழுநூறு தொடக்கம் ஆயிரம் கிராம் ஆகும். அத்தகைய உருளைக்கிழங்கு இருந்தால் அதனை அகற்றிவிடுங்கள். நுகர்வோர் பச்சை உருளைக்கிழங்கு வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.